அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரையில் ஈடுபட்டு வரக்கூடிய நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
பொம்மை முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். விவசாயி விவசாயி தொழிலாளி பத்தி ஒன்றும் தெரியாது. தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சாவது அதை நடைமுறைப்படுத்தப்பா. அற்புதமான திட்டம் அம்மா கூட வந்தாங்க, அதையும் நிறுத்திக்கிட்டீங்க. நான் வந்து அமெரிக்கா போயிருந்தேன், பஃபலோ பால் பண்ணைக்கு போயிருந்தேன். அங்க ஒரு நாளைக்கு ஒரே இடத்துல ஒன்னே கால் லட்சம் லிட்டர் பால் அங்க கறவை மாட்டுல இருந்து கறக்குறாங்க. ஒரு கறவை மாடு ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்குது. ஒரு கறவை மாடு ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்குது. நம்முடைய தேனி மாவட்டத்தில் இன்றைக்கு விவசாயி தொழிலாளி விவசாயிகள் கறவை மாடுகள் வச்சு பால் கறந்து இன்றைக்கு கூட்டு சங்கத்துக்கு வழங்கி இன்றைக்கு ஒரு உப வருமானமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு இந்த பஃபலோ அந்த கால்நடை பால் பண்ணையில் இருந்த மாதிரி நம்முடைய விவசாயிகளுக்கு இந்த இப்படிப்பட்ட பசுக்களை கொடுக்கணும்னு எண்ணி நான் சேலம் மாவட்டம் தலைவாசல் கூட்டு ரோட்டில் ஆயிரம் கோடியில ஆயிரம் ஏக்கராவில் கால்நடை பூங்காவை ஏற்படுத்தி வச்சிருக்கிறேன். இந்த ஆட்சியாளர் இந்த திட்டம் கட்டணம் கட்டி ரெண்டு வருஷம் ஆச்சு, திறக்க மாட்டாங்க. ஏங்க ஆயிரம் கோடிங்க, ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா, ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா. அந்த கால்நடை பூங்கால ஆராய்ச்சி நிலையம், அங்க அந்த பசுவை பஃபலோல அந்த கால்நடை அங்க பசு வளர்க்குற இடத்துல அந்த கால்நடையும் நம்முடைய கால்நடை பசுக்களை இணைத்து ஒரு பசு உண்டாக்கி கலப்பின பசுக்களை உண்டாக்கி நம்முடைய விவசாயி கொடுக்கிறோம், விவசாயி தொழிலாளி கொடுக்கிறோம். நாற்பது லிட்டருக்கு பால் கறக்கும். நீங்க நாலு மாடு வளர்த்துறது சரி, ஒரு மாடு வளர்த்துறது சரி, இதுல என்னங்க தப்பு இருக்குது? அதை மூடி வச்சிருக்காரு இந்த மனுஷன். இது நியாயமா? நியாயங்களா? இதெல்லாம் உங்க வரி பணங்க. ஆயிரம் கோடி இந்த விவசாயிகளுடைய உபதொழிலாக கால்நடை வளர்க்கின்ற விவசாயிகளுக்கு இன்றைக்கு கறவை மாடுகள் வைத்து பால் உற்பத்தியாளர்களுக்கு இப்படிப்பட்ட கலப்பின பசுக்களை உருவாக்கி விவசாயிகளுக்கு விவசாய தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை பிரம்மாண்டமான கட்டணம் கட்டியாச்சு, பூட்டி வச்சிருக்கிறார். மீண்டும் அதிமுக ஆட்சி வரும் திரு ஸ்டாலின் அவர்களே, அந்த கால்நடை பூங்கா நாங்க திறப்போம், நீ திறக்கலாம். நம்முடைய விவசாயிகளுக்கு கலப்பின பசுக்களை உருவாக்கி ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் பால் கொடுக்கக்கூடிய கறவை பசுவை விவசாய தொழிலாளி விவசாயி கொடுப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவி பார்க்கலாம். அதே மாதிரி ஆடு, நாம ஒரு ஆடு வளர்த்தோம்னா இருபது கிலோ எடை வரும் ஒரு வருஷம் வளர்த்தனா. இதே ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஆடு ஒரு வருஷம் வளர்த்தனா நாற்பது கிலோ எடை கிடைக்கும், நாற்பது கிலோ எடை வரும். அந்த ஆராய்ச்சி நிலையத்துல கலப்பின ஆடுகளை வளர்த்தி நம்முடைய விவசாய தொழிலாளிக்கு.